நெடுங்காலத்திற்கு முன்பு நடந்த கதை. மாபெரும் கோசல நாட்டை ரகுவம்ச மன்னர் தசரதர் ஆட்சி புரிந்தார். மகா வல்லமை பொருந்திய அவர் தனது 3 ராணியருடன் தலைநகரமான அயோத்தியில் வாழ்ந்து வந்தார். வாழ்க்கையில் சகல சுகங்களும் இருந்தன, குழந்தை பேரை தவிர. இறைவன் அவருக்கு மக்கள் செல்வத்தை மட்டும் தரவில்லை. அரச குரு வசிஷ்டர் மன்னரிடம் புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தும்படி கூறினார். அந்த யாகத்தின் பலனாக மன்னர் தசரதருக்கு 4 பிள்ளைகள் பிறந்தனர். கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுமித்திரைக்கு லட்சுமணனும் சத்ருக்கனனும் பிறந்தனர். காலம் செல்லச் செல்ல ராமனின் வீரமும் கம்பீரமும் புகழும் எங்கும் பரவியது. மாமுனிவர் விஸ்வாமித்திரர் கூட தான் செய்து வரும் யாகத்தை தாடகை என்னும் அரக்கியின் தொல்லையிலிருந்து மீட்பதற்காக தசரத மன்னரிடம் ராமனை உதவிக்கு அனுப்பும்படி வேண்டினார்.
ஓம் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி.